கல்வாரிக்கு போகலாம் வாரி, கல்வாரிக்கு போகலாம் வாரி. எம் காருண்ய இயேசுவின் காட்சியை பார்த்திட கல்வாரிக்கு போகலாம் வாரி.
சுங்கான்கடை பொன்மலையில் பொன்மலை அருட்தந்தையர்கள் ஒருங்கிணைக்கும் தவக்கால திருநிகழ்வுகள். வெள்ளிக்கிழமை தோறும் காலை 9 மணிக்கு திருசிலுவை பாதை தவக்கால தியான உரைகள் மற்றும் திருப்பலி. குருத்து ஞாயிறு அன்று மாலை 3 மணிக்கு திருசிலுவை பாதையும் அதைத் தொடர்ந்து ஆயர் தலைமையில் திருப்பலியும் நடைபெறும். இந்த திருநிகழ்வுகள் அனைத்தும் mariyaannai TV மற்றும் மரியன்னை யூடியூப் சேனலிலும் நேரலையாக ஒளிபரப்பு செய்யப்படும். இந்த திருநிகழ்வுகளை உங்களுக்கு வழங்குபவர்கள் தெய்வத்திரு S Ponnaiyan, SP Ponnaiyan group of companies மற்றும் டாக்டர் P ராபர்ட் ராஜ் குடும்பத்தார். திருநிகழ்வுகளில் பங்கேற்று இறைவனின் பாடுகளை தியானிப்போம். அனைவரும் வாரீர், இறை ஆசீர் பெறுவோம்.
கல்வாரிக்கு போகலாம் வாரி.